ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், எனக்கு நம்மளுடைய சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதாவது நேற்று ஈவினிங் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நீங்கள் பூஜை எப்படி பண்ணணும், கடவுளுக்கு எப்படி பிடிக்கணும், நம்ம கடவுளுக்கு பிடிச்சா நம்ம பக்கத்தில் எப்படி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கீங்க. ஸோ உங்கள் வீடியோ பார்த்து நாங்கள் நிறைய தெரிஞ்சிட்ருக்கோம். ஆனால் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத விட எதை செய்தால் நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கொஷின் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்குறது வந்து பொதுவாக எனக்கு வீடு எப்போ கிடைக்கும், நான் சீக்கிரம் வேலைக்கு போகணும், சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், பல வருஷம் குழந்தை இல்லை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மத்தியில் எதை செய்தால் எனக்கு புண்ணியம் சேரும், ஸோ நான் புண்ணியம் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு மக்கள் கேட்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அட் எ சேம் டைம் எனக்கு ரொம்ப வியப்பாகவும் இருந்தது அவங்கள பார்த்து. ஸோ அப்போ அவங்க சொன்னது, நான் சொல்கிற கேளுங்கம்மான்னு சொன்னேன். இல்லைம்மா, நீங்கள் இதை வீடியோலேயே சொல்லுங்கள், கண்டிப்பாக என்ன மாதிரி சந்தேகங்கள் இருக்க பல நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு அது போய் சேரும், அவங்களுக்கு அது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உண்மையாலுமே அந்த சகோதரிக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா எந்த ஒரு நல்லதும் எனக்கு மட்டும் சேரணும்னு நினைக்காம நம்ம சாய் குடும்பத்துக்கு சேரணும்னு நாங்கள் எடுத்த முதல் வார்த்தையிலேயே சொன்னாங்க. அம்மா நான் சாய் குடும்பத்திலேருந்து பேசுகிறேம்மான்னாங்க. அடுத்தது இந்த விஷயத்தை நீங்கள் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கம்மா, நம்ம சாய் குடும்பத்துக்கு அது எல்லாத்துக்குமே அது தெரியணும் அப்படின்னாங்க. ஸோ நிறைய பணம் இருந்தால் நம்ம சொத்துக்கள் வாங்கி குவிக்கலாம், நிறைய சொத்துக்கள் சேர்க்கலாம். ஸோ நல்ல உறவுகள் கிடைச்சா ஒரு நண்பராகவோ ஒரு நம்ம உறவினராகவோ நம்ம கூட பழகலாம். ஸோ நீங்கள் புண்ணியம் செய்யறதுக்கு ஒரே ஒரு வழி தான தர்மங்கள் நிறைய செய்தால் மட்டுமே உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எந்த ஒரு ஏழை மக்களையோ அல்லது உங்களுக்கு ஈஸியாக புரியணும்னா நம்ம என்ன ரேஞ்சில் இருக்கோமோ நம்மளை விட தாழ்ந்து இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா வீடியோ ஒருத்தர் பார்க்கும்போது சொன்னாங்க, சாயம்மா நீங்கள் சொன்னீங்க ரோட்டில் போகும்போது அவங்களுக்கு உணவு கொடுங்க, அவங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்கன்னு உங்கள் வீடியோவில் பார்த்தேன். நானே வந்து ஒருத்தர்கிட்ட கையேந்தி நிற்கிற நிலமையில தான் சாயம்மா இருக்கேன், அப்போ நான் எப்படி உதவி பண்ணுறதுன்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கச்ச அந்த மாதிரி ரோட்டில் வாங்கி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு நான் கேட்டேன். சாப்பிட்ருக்கேம்மா. ஸோ சாப்பிட்றச்ச உங்களால் முடிஞ்சுது அதை இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணி அந்த சாப்பாடை சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு. இது வரைக்கும் எனக்கு தோணலைம்மா, ஆனால் நீங்கள் சொல்லும்போது ஏன் நம்ம அந்த இதை செய்யலை அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே வந்தது அப்படின்னாங்க.
ஸோ அதை பேசிட்டு நான் விட்டுட்டேன். அகெயின் ஒரு 10-15 டேஸ் பேக் அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு சொன்னது. நான் அவங்கள மறந்துட்டேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் எனக்கு அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வர்றது, பூஜை, நான் வெளியில் போகிறது. ஸோ எனக்கு வந்து நான் பேசினேன், அவங்க திரும்ப என்னை கூப்பிடுவாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அகெயின் ஒரு 15 டேஸ் பேக் எனக்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு எனக்கு, ஏன்னா என்கிட்ட பேசுகிறவங்க கேட்குற முதல் சந்தோஷம் எனக்கு என்னென்னா, அம்மா நான் சாய் குடும்பத்திலேருந்து பேசுகிறேம்மா அப்படிம்பாங்க. அதோடைய பிராண்டை நான் வந்து என்னுடைய வார்த்தையில் உருவாக்குனது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா என்னுடைய சாய் சொந்தம் அப்படின்னு தான் நான் முதல்ல பேச்ச ஆரம்பிப்பேன். என் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுகிறவங்க நிறைய பேர் இருந்தாலும் முதல் முதல் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணது நான் தான். ஸோ இன்னமும் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்க கேட்குற விஷயம், அம்மா நான் சாய் குடும்பத்திலேருந்து பேசுகிறேம்மா, நான் சாய் சொந்தம் பேசுகிறேம்மா அப்படிம்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மனசுக்கு நிறைவாக இருக்கும். ஸோ நம்ம சொல்கிற விஷயம் மக்கள் எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, அதையே நம்மள்கிட்ட பிரதிபலித்து பேசுகிறாங்கங்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அப்படி என்கிட்ட பேசும்போது நான் சாய் குடும்பத்திலேருந்து பேசுகிறேம்மா, நீங்கள் சொன்னீங்க ஒரு முறை, நானே கையேந்தி வாங்குற நிலமையில இருக்க சாயமா, நான் என்ன பண்ணட்டும்னா நீ ஷேர் பண்ணி சாப்பிட்ருக்கேன்னு கேட்டீங்க. நான் அந்த மாதிரி யோசிக்கலன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இதே போல் ரோட்டில் ஒருத்தங்க அன்னதானம் போட்டாங்க, தீந்துடுச்சு. லாஸ்ட்டாக ஒருத்தவங்க வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், இப்போ தான் நான் சாப்பாடு வாங்கினேன், நம்ம ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்லாமான்னு கேட்டேன். இது சாமி பிரசாதம், எனக்கு ஒரு வாய் கொடுங்க போதுன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டாங்கம்மா. எனக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதற்கப்புறம் எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்தது. அடுத்த நாள் என்ன பண்ணேன்னா, எனக்கு சாப்பாடு கிடைச்சிது, பின்னாடி வர ஒரு வயசான பாட்டிக்கு சாப்பாடு கிடைக்கல. அப்போ ஏன் சாப்பாடு வாங்கினதை ஏன் ஷேர் பண்ணணும், அவங்கள்ட்ட கொடுத்தேன்னா அவங்க சாப்பிடுவாங்கன்னு அவங்கள்ட்ட அப்படியே வாங்கி கொடுத்துட்டேன். அது எனக்கு மன மகிழ்ச்சி கொடுத்தது. ஸோ நான் என்கிட்ட இல்லைனாலும் நான் செஞ்ச இந்த ரெண்டு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது காரணம் நீங்கள் தான். உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் நான் இதை செஞ்சேன், அதனால் இதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லி, அவங்க பேர் செல்வி, நம்ம சாய் குடும்பத்தில் சேர்ந்த ஒரு நபர் தான். இது நீங்கள் வீடியோவில் சொல்லுங்கள் சாயம்மா, என் பேரை சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இது மாதிரி தான் சாய்ராம், நம்ம செய்கிற தான தர்மங்கள் மட்டும்தான் நம்மளுக்கு புண்ணியமாக கடைசி வரைக்கும் கூட வரும். நம்மளுடைய கடைசி தருவாயில் கூட நம்ம கூட இருக்க உறவுகளோ, நம்ம சேர்த்து வச்ச பணமோ, நம்மளுடைய சொந்த பந்தங்களோ, நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்களோ யாருமே நம்ம கூட வரமாட்டாங்க. நம்ம செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே நம்மளை தொடர்ந்து வரும். நம்ம கூட அடுத்த முடிவுக்கும் அது நம்மளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ அது மாதிரி புண்ணியங்கள் நிறைய செய்யுங்க, உங்களால் இயன்ற அளவுக்கு செய்யுங்க.
இதற்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணுன்னா, நான் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா நான் எப்படி இருக்கேன், என்னுடைய ரேஞ்ச் ஆஃப் தாட்ஸ் என்னுடைய எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஸோ எனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இதே போல் நீங்கள் ஒவ்வொருத்தரும் நினைங்க, நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் நினைங்க. இன்றைக்கி ஒரு காலில் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கால் நான் அந்த மாதிரி எடுக்கிறேன். அம்மா உங்கள் வீடியோ பார்த்து நான் இன்றைக்கி இந்த உதவி செஞ்சேம்மா, இந்த உதவி செஞ்சேன்னு சொல்லும்போது எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதே போல் நீங்களும் பண்ணுங்கள். தெரிந்தோ தெரியாமலோ நம்ம பாவக்கணக்கை ஏற்றுறதை விட நம்மளுக்கு தெரிந்தே சில புண்ணியங்களை நம்ம செய்கிறதுல வந்து எந்த தப்பும் கிடையாது, எந்த தவறாகவும் இருக்காது. உங்களால் இயன்றதை கொடுங்க. கடவுள் என்றைக்கும் உங்கள் பக்கத்தில் இருக்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.